தமிழகத்தில் மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? மின் இணைப்பு இருக்கக்கூடிய நபர்களே இந்த வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. புதிய மின்சார இணைப்பு வழங்க கோரி பயனர்கள் விண்ணப்பித்ததால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 30 நாட்கள் முதல் 7 நாட்களுக்குள், ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மின் இணைப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான தலைமை பொறியாளர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கு. மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் சில பரிந்துரைகளின்படி ஒரு வாரத்திற்குள் மின் இணைப்பு வழங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய மின்சார இணைப்புகள் பெற காலதாமதம் ஆவதாக புகார் எழுந்து வருகின்ற நிலையிலே தற்போது இந்த அறிவிப்பு மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஆக்சுவலி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் வந்து இருக்கு. மின் இணைப்பு யூஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அறிவிப்புகள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து சம்மர் சீசன் கிட்டத்தட்ட நமக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெகாவாட் அப்படின்றது எவ்வளவோ கம்மியாயிருச்சு, உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் மின் இணைப்பு வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நபர்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மின்சார இணைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நபர்களுக்கும் மிக முக்கியமான தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற 2024 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன், புது புதுசாக வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, புதுசு புதுசான ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட தமிழகத்துல மின் இணைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சூழ்நிலையில தான் கரண்ட் புதுசா வந்து வீட்டுக்கு வந்து நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ இது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து நம்முடைய Yuvaraj Seithigal அப்படின்ற சேனல் 70 நாட்களா முடங்கி இருக்குன்னு 10 நாள் 10 நாள் மீண்டும் தினசரி 5 காணொலிகள் வந்துடும். ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. ஸோ ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தாலும் கூட கிட்டத்தட்ட 10,000 பார்வையாளர்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தினசரி. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. 5 வீடியோக்களோட கம்பேக் நம்ம சொல்லியிருந்தோம் அல்லவா, 80 நாட்கள், 80 நாட்கள் கிட்ட வேலைகள் இருக்கு, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மின் இணைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கான அறிவிப்பாக இந்த வீடியோ இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.